தளபதியோட அரசியல் என்ட்ரி பத்தி ஒரு முக்கியமான நடிகர் இப்போ பேசியிருக்காரு. சோ அந்த நடிகர் யாரு, அப்படி என்ன பேசினாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கர்நாடகால 28 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. கடந்த மாசம் 26ஆம் தேதி முதல் கட்டமா 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சது. இப்படிப்பட்ட நிலைமையில கடந்த 7ஆம் தேதி அடுத்த கட்டமா 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல கர்நாடகால இருக்க சிவமோகா தொகுதியில நடிகர் சிவராஜ் குமாரோட மனைவி கீதா சிவராஜ்குமார் போட்டியிடுறாங்க. இந்த நிலைமையில சிவமோகா தொகுதியில மனைவி கீதாவுக்காக நடிகர் சிவராஜ்குமார் தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபட்டிருந்தாரு. அப்போ பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது நடிகர் விஜயோட அரசியல் என்ட்ரி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு சிவராஜ்குமார் என்ன சொன்னாரு அப்படின்னா, விஜய் கிட்ட நல்ல கொள்கை, நல்ல நோக்கம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவரோட பார்வை பிடிச்சிருக்கு, அவரோட பேச்சை கேட்டிருக்கேன், அவர்கிட்ட நேர்மை இருக்குதுன்னு எனக்கு தோணுது. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா அவரோட முகம், அவரோட பேச்சுல ஒரு நேர்மை இருக்கு அப்படின்ட்டு சிவராஜ்குமார் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சமீபத்துல ரஜினியோட ஜெயிலர் படத்திலையும் தனுஷோட கேப்டன் மில்லர் படத்திலையும் சிவராஜ்குமார் நடிச்சிருந்தாரு. அவரோட நடிப்புக்கு தமிழக ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில தளபதியோட அரசியல் வருகைக்கு அவர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.